Hi guys, welcome to Take it easy Tamil. நான் தான் உங்க பிரவீன். இன்னைக்கு நம்ம வாழையில ஏற்படக்கூடிய ஒரு நுண்ணூட்டச்சத்து குறைபாடை தான் பார்க்க போறோம். கவனமா கவனிச்சுக்கோங்க. நுண்ணூட்டச்சத்து குறைபாடு, இதோட அறிகுறிகள் என்னென்ன, இது எப்பப்ப வரும், இது எப்படி தடுக்கலாம், அண்ட் இது வராமையே பார்த்துக்கணும்னா நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு விரிவான விளக்கத்தை தான் இந்த வீடியோல வந்து நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் இந்த நோய் வந்து, அதாவது இந்த குறைபாடு வந்து வராம உங்களால தடுக்க முடியும். நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் இதோட குறைபாடோட அறிகுறிகள் என்ன அப்படின்னு சொல்லி வந்து பாத்துடலாங்க. இது வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த குருத்து பகுதி இருக்கு பாத்தீங்களா, வாழையில மெயினா வந்து பாத்துட்டீங்கன்னா வாழையில தான், சரிங்களா. இந்த வாழையில வந்து பாத்துட்டீங்கன்னா அதோட குருத்து பகுதி வந்து பாத்துட்டீங்கன்னா விரியும், பாதி விரிஞ்சிருக்கும், பாதி விரியாம இருக்கும். இன்னும் சில இடங்கள்ல வந்து பாத்துட்டீங்கன்னா குருத்து வந்து அப்படியே பாம்பு மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு போயிட்டு இருக்கும். ஆனா விரியவே விரியாது. இந்த ஒரு அறிகுறிகள் உங்க காட்டுல உங்க வாழையில தென்பட்டுச்சு அப்படின்னா தயவு செஞ்சு சொல்றேன், பூச்சி மருந்து வாங்கி அடிச்சிடாதீங்க. இது நுண்ணூட்டச்சத்து குறைபாடு இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரியான அறிகுறிகள் வந்து தென்படும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கறதுக்கு முன்னாடி இது எதனால வருது அப்படிங்கறது வந்து நம்ம வந்து பாத்திரலாம். இது குறிப்பா வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு 4 மாசத்துல வந்து வருங்க. அது என்னென்ன மாசம் அப்படின்னா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே. இந்த 4 மாசத்துல காமனா இருக்கிறது என்ன? வெயில் தாங்க. வெயில் எந்த அளவுக்கு அதிகமா இருக்குதோ அந்த அளவுக்கு இந்த தாக்கம், இந்த நுண்ணூட்டச்சத்து குறைபாடோட தாக்கம் வந்து அதிகமா இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு மரம் அப்படிங்கிறப்ப அதோட குருத்து எந்த அளவுக்கு நல்லா இருக்கோ அந்த அளவுக்கு தான் மரத்தோட வளர்ச்சியும் நல்லா இருக்கும், ஈல்டும் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. குருத்து வந்து காஞ்சிருச்சு அப்படின்னா மரம் அவ்வளவுதான் செத்து போயிடும் அப்படின்னு வந்து சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரிதாங்க இதுலயும் குருத்து இந்த மாதிரி ஆகுது அப்படின்னா உங்களுக்கு கடைசியில வந்து பாத்துட்டீங்கன்னா ஈல்டு வரவே வராது. ரொம்ப வளர்ச்சியும் வந்து ரொம்ப டவுன் ஆயிரும், சரிங்களா. மரம் ஒரு 6 மாசத்துல இருக்க வேண்டிய வளர்ச்சி வந்து பாத்துட்டீங்கன்னா 9 மாசத்துல வரும். இது ஏன் அப்படின்னா கால்சியம் அண்ட் போரானோட சத்துக்கள் வந்து குறைஞ்சிருங்க, சரிங்களா. இந்த வெயில் அடிக்குது பாத்தீங்களா, அப்ப வந்து பாத்தீங்கன்னா நீராவி மூலமா இந்த கால்சியம் அண்ட் போரான் வந்து ஆவியாயிரும். ஏன் அப்படின்னா ஒரு தாவரம் இல்ல ஒரு மரம் இல்ல ஒரு செடி எதுவா இருந்தாலும் சரி, நீங்க ஒரு பயிர் செய்றீங்கன்னா அதுக்கு 2 வகையான ஊட்டச்சத்துக்கள் வந்து முக்கியம். என்னென்ன அப்படின்னா பேரூட்டச்சத்து, நுண்ணூட்டச்சத்து, சரிங்களா. இந்த பேரூட்டச்சத்து வந்து பாத்தீங்கன்னா டிராவல் பண்ணும், அதாவது மூவ் பண்ணும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு. வேர்ல இருந்து நுனி வரைக்கும் போவோம், மறுபடியும் நுனியில இருந்து வேர் வரைக்கும் வரும். ஆனா இந்த நுண்ணூட்டச்சத்து அப்படின்னா அது ஒரே ஒரு இடத்துல தாங்க இருக்கும், மூவே ஆகவே ஆகாது. இது வந்து எங்க இருக்கும் அப்படின்னா இலைகள்ல வந்து காணப்படும். ஸோ இப்போ வந்து இலைகள்ல தான் ஒளிச்சேர்க்கை வந்து நடைபெறும். ஒளிச்சேர்க்கைன்னு என்ன? நீராவி போக்கு, சரிங்களா. அந்த நீர் ஆவியாகுது பாத்தீங்களா, அதோட லெவல் வந்து அதிகமாச்சுன்னா இந்த கால்சியம் அண்ட் போரானும் சேர்ந்து ஆவியாகி போயிருது. அதனாலதான் இந்த CAB, calcium and boron குறைபாடு ஏற்படுறதுனால உங்களுக்கு குருத்து வந்து அந்த வளைஞ்சு போறது, இல்லைன்னா பாதி விரிஞ்சு பாதி விரியாம இருக்கிறது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் வந்து வரும். சரிங்களா? இது எப்படி தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா, காமனா நீங்க என்ன சொல்லுவீங்க அப்படின்னா, கால்சியம் சத்து குறைபாடா, ஓ ஒரு ஏக்கராவுக்கு 3 மூட்டை ஜிப்சம் வாங்கி போடு. போரான் குறைபாடா, அது கூடயே 3 கிலோ போரானை கலந்துக்கோ போட்டுரு, அவ்வளவுதான் முடிஞ்சே அப்படின்னு தான் எல்லா விவசாயிகளும் நினைப்பீங்க. சரிங்களா? ஆனா இது தவறு. நுண்ணூட்டச்சத்து அப்படின்னா சரியான விகிதத்துல வந்துட்டு எல்லா நுண்ணூட்டச்சத்தையும் கொடுத்தே ஆகணும். அப்பதான் அது வந்து நியூட்ரலைஸ் ஆகும். நீங்க வெறுமனே ஜிப்சம் இல்லைன்னா போரான் இந்த ரெண்டையுமே வந்து போட்டீங்கன்னா அதோட லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஆனா மற்ற நுண்ணூட்டச்சத்து இருக்கு பாத்தீங்களா, அதோட லெவல் வந்து கம்மியாகும். அப்ப வேற ஒரு Deficiency வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, all 25 bucket வந்து நான் சொல்றேன் பாத்தீங்களா, இதுல வந்து பாத்தீங்கன்னா 8 மைக்ரோ நியூட்ரியன்ஸ் வந்து இருக்கும். சரிங்களா? அதுவும் சமமான அளவுல வந்து தாவரங்களுக்கு கிடைக்கிற மாதிரியான ஒரு ப்ராடக்ட் வந்து இதுதான். சரிங்களா? அந்த ஒரு ஃபார்ம்ல வந்து இருக்கு. அப்ப வந்து இதை நீங்க கொடுக்குறீங்க அப்படிங்கிறப்ப இதை உங்க பயிர்கள்ல தென்படுது, உங்க வாழை மரத்துல வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா தயவு செஞ்சு ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணி உங்களோட ப்ராடக்ட்டை வந்து ஆர்டர் பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. யூஸ் பண்ணீங்கன்னா மட்டும்தான் நீங்க வந்து அதை வந்து ரெகுலரைஸ் பண்ண முடியும். அப்பதான் உங்களுக்கு ஈல்டு வந்து குறையாம கிடைக்கும், வளர்ச்சியும் நல்லா கிடைக்கும். நான் இதை வெறும் பிசினஸ்க்காக சொல்லல, நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன், அதனாலதான் சொல்றேன். அண்ட் நம்ம வாங்கினவங்களும் நிறைய பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி பர்சனலாவே சொல்றாங்க, ரொம்ப நல்லா இருக்கு, இது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஒரு வாரத்துல உங்களுக்கு வந்து ரிசல்ட் தெரிஞ்சிடும். அதிகமா ஒரு 10 நாள் போகும், 5 நாள் போகும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையே இல்லை. ஒரே வாரத்துல இந்த மருந்து வேலை செய்தா இல்லையா அப்படிங்கிறத நீங்க கண் கூட பாத்துக்கலாம். சரிங்களா? இன்னொரு ரிக்வெஸ்ட் என்னன்னா, நம்ம சேனல்ல வந்துட்டு எனக்கு பர்சனலா மெசேஜ் பண்ணி நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாருமே உங்களோட கமெண்ட்ஸ் வந்து சொல்லுங்க எப்படி இருந்தது அப்படின்ட்டு. ஏன்னா இப்ப புதுசா வாங்குறவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும், நல்லா இருந்ததா நல்லா இல்லையா, இல்ல எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்களோட தாட்ஸ் வந்து கமெண்ட்ஸ்ல சொன்னீங்கன்னா புதுசா வாங்கலாம்னு நினைக்கிறவங்க வந்துட்டு அவங்களுக்கு ஒரு மோட்டிவேட் ஆகும். சரி ஓகே, நிறைய பேர் வாங்குறாங்க, அவங்களும் யூஸ் பண்ணிருக்காங்க, நல்லா தான் இருக்கு அப்படின்ட்டு வந்து நிறைய பேர் வாங்குவாங்க. இது வந்து என் பிசினஸ்க்காக சொல்லுங்க, உங்களோட ஒரு வளர்ச்சிக்காகவும். என்ன சொல்றது, 100% பிசினஸ்க்காக அப்படின்லாம் சொல்ல முடியாது, சரக்கை விற்கணுங்கிறதுக்காக சொல்லல. இந்த ப்ராடக்ட் வந்து நல்லா இருக்கு, சரிங்களா, அதனால நீங்க வாங்கி யூஸ் பண்ணுங்கன்னு வந்து நான் உங்க எல்லாருக்குமே சொல்றேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ப்ராடக்ட் வந்து நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு ஈல்டு எடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு போட்டுட்டு இருக்கேன். இப்போ ஒரு 2 மாசமா தான் உங்களுக்கு இந்த வீடியோஸ் வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு வருஷமே நான் இந்த ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணிட்டு தான் அதுல எப்படி ரிசல்ட் வருது, என்னென்ன மாதிரி பண்ணுனேன் அப்படிங்கிற என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இப்போ உங்க முன்னாடி ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதனால எந்த பயமும் இல்லாம வாங்கி யூஸ் பண்ணலாம், சரிங்களா? இப்ப எப்படி வரும், எந்தெந்த டைம்ல வரும், எதனால வரும், எப்படி தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்துட்டோம். இது வராமையே இருக்கணும் அப்படின்னா வாழை சாகுபடி செய்யும் முறை அப்படின்ட்டு நான் தனியாவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட Link வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்து வைக்கிறேன், கிளிக் பண்ணி போய் பாருங்க, சரிங்களா? அப்பதான் உங்களுக்கு வந்துட்டு எப்படி நம்ம வந்து இந்த பக்கெட்ஸை வந்து வச்சு நம்ம வந்து ஈல்டு எடுக்கலாம். அதான் வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த பக்கெட்ஸ் நான் கொண்டு வர காரணம் என்னன்னா, ஈஸியா இருக்குங்க. சரிங்களா? உங்களுக்கு அந்த மூட்டையை எடுத்துட்டு போகணும், கலக்கணும், அதுக்கப்புறம் மரத்துக்கு மரம் போடணும் அப்படிங்கிற இது இல்லாம ஜஸ்ட் டிரான்ஸ்போர்ட்டுக்கும் உங்களுக்கு ஈஸி, மரத்துக்கு கொடுக்கறதும் வந்து உங்களுக்கு ஈஸி, அண்ட் ரிசல்ட்டும் சீக்கிரம் கிடைக்கும். ஸோ அதனால இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணீங்கன்னா இந்த நுண்ணூட்டச்சத்து குறைபாடுகள் வராமையே உங்களுக்கான பயிர் மேலாண்மை நீங்க செய்யலாம். உங்களுக்கான விளைச்சலும் நல்லா வரும். இதை நான் வெறும் பிசினஸ்க்காக சொல்ல, மறுபடியும் வந்து இதை வந்து சொல்லிக்கிறேன். உங்க ஃபீல்டுல இந்த மாதிரி பிரச்சனை வருது அப்படிங்கிறப்ப ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட பக்கெட்ஸ் வந்து ஆர்டர் போட்டுக்குங்க. உங்க பயிரை வந்து காப்பாத்திக்கங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.